Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஈழத்தில் தமிழ் பௌத்தர்கள் ஐந்தாம் அத்தியாயம். செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழில் அசோக சக்கரவர்த்தியின் பொது ஆண்டுக்கு முற்பட்ட மூன்றாம் நூற்றாண்டளவிலான கிணர் கல்வெட்டு தம்பபர்ணி என்று அழைக்கப்பட்ட ஈழத்தில் பௌத்தம் பரப்பும் முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்கிறது. இதனையே வரலாறு மகிந்தனும் சங்கமித்தையும் வெள்ளரசு கிளையுடன் இலங்கை வந்து பௌத்த மதத்தை பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டார்கள் என்று கூறுகிறது. எனவே பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் பௌத்தம் ஈழத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கலவரத்துக்கு முன் அனுராதபுரி முதலிய தென் இலங்கை பகுதிகளில் தமிழ் மக்கள் வாழ்ந்திருந்த வாழ்க்கை பற்றிய சிறு குறிப்பு தரப்பட்டது. சங்க காலத்தில் ஈழம், தென்னிந்தியா ஆகிய இரு நாடுகளிடையேயான தொடர்பு ஈழம் அனைத்து வகைகளிலும் தென்னிந்தியாவின் தாக்கத்தில் இருந்து வந்திருக்கிறது என்பதை கூறுகிறது. தமிழ் கல்வி, விவசாயம், அரசியல் அனைத்துமே தென்னிந்தியாவை தொடர்ந்து ஈழத்தில் நடந்து வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டின் ஊடாகவே பௌத்தம் கொண்டு வரப்பட்டது என்பதற்கான சான்றுகள் தமிழ்நாட்டில் காணப்படுகின்றன. ஈழத்தில் பௌத்த மடாலயங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களின் முக்கிய தேவைகளான மருத்துவ வசதி, கல்வி முதலியவை இலவசமாக வழங்கி மக்கள் மனத்தில் இடம் பிடித்து கொண்டார்கள். வல்லிபுர கோயிலில் அமைந்திருந்த புத்தர் சிலை பற்றிய பேச்சு. இந்த இதழில் பௌத்தம் பிறந்தது, வளர்ந்தது, பரப்பப்பட்டது முதலியவை ஆராயப்படுகின்றது. இந்தியாவின் வடமேற்கு எல்லையில் இயற்கையாக அமைந்துள்ள ஹைபர் கணவாய் வரலாற்றில் இந்தியாவுக்கு தொடர்ந்து பிரச்சினைகளின் தொடக்க வாயிலாக அமைந்திருந்தது.
ஆரியர்கள் இந்த கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்த போது அவர்களுக்கு என்று ஒரு மதமோ எழுத்தோ மொழியோ இருக்கவில்லை என்றும் அவர்கள் இயற்கையையே வழிபட்டார்கள் என்றும் இன்று அறிஞர்கள் நிறுவுவார்கள். அவர்கள் சமஸ்கிருத எழுத்து முறையை உருவாக்குவதற்கு முன் பிராகிருத எழுத்து முறையையே பின்பற்றினார்கள். பிராகிருதம் பொதுமக்களால் பின்பற்றப்பட்ட மொழியாகும். ஆரியர்களின் மதம் வைதீகம். ஆரியர் இந்தியாவில் நுழைந்த போது சிந்துவெளியில் வாழ்ந்த மக்களின் வழிபாட்டு முறையை பின்பற்ற தொடங்கினார்கள். அவர்கள் உருவாக்கி கொண்ட மதம் வைதீக மதமாகும். வைதீகர்களது வேள்வி தீயில் ஆடு மாடு முதலிய உயிரினங்களை பலியிடுதல், வைதீக சடங்கு முறைகள், சாதிய வழிகள் முதலிய வைதீக கொள்கைகளுக்கு எதிராக சில மக்கட்பிரிவுகள் கொள்கைகளும் உருவாகின. இப்பிரிவுகள் தத்துவ சிந்தனை மரபாகவும் மதங்களாகவும் உருவாயின. இத்தகைய எதிர்ப்பு கொள்கைகள் எழுந்ததன் மேல் வைதீகர்கள் தமது இனங்களை எச்சரிக்கையுடன் ஒருங்கிணைத்து மதமாக உருவாக்கினார்கள். பொது ஆண்டின் பின் ஐந்தாம் நூற்றாண்டளவில் வேதங்கள் முறையாக உருவாகி தொகுக்கப்பட்டதாகவும் நூல்களாக மாற்றப்பட்டதாகவும் அறியப்படுகிறது. கர்மா என்னும் கொள்கையை புகுத்தியவர்களே வைதீக மதத்தவர்கள்தான். அதுவரையிலும் வேதங்கள் தொகுக்கப்படாது வாய்மொழியாகவே கடத்தப்பட்டு வந்தன. ஆரியர்களுக்கு எழுத்து முறை இருந்திருக்கவில்லை. வாய்மொழியாக இருந்த புராண கதைகள், புனை கதைகள் முதலியவற்றில் இயற்கைக்கு முரணான கதைகள் காணப்பட்ட அதே வேளையில் பல வரலாற்று தகவல்களும் காணப்பட்டன. ஆரியர் என்னும் பதம் உயர்ந்தவர்கள், மேலானவர்கள் என்னும் பொருள் அமைந்திருந்தது.
அதாவது ஆரியர் ஏனைய சமூகத்தினரை விட உயர்ந்தவர்கள் என்னும் கருத்து உருவாக்கப்பட்டது. வேத மரபை பின்பற்றியவர்கள் வைதீகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். வைதீகம் வைதீகம் என்பது சாங்கியம், யோகம், நியாயம், வைசேடிகம், மீமாம்சம், வேதாந்தம் ஆகிய ஆறு தரிசனங்களை கொண்டதாக காணப்படுகிறது. அவைதீகம் என்பது வைதீகத்துக்கு மாறாக இயற்கை சிந்தனை மரபுகளை கொண்ட சில சிந்தனையாளர்கள் தோன்றினார்கள். தொடக்க காலத்தில் ஒன்றாக இணைந்து வைதீக மதத்தை எதிர்த்த இவர்கள் அவைதீகர்கள் என்றும் அவர்கள் பின்பற்றிய கொள்கை அவைதீகம் என்றும் அழைக்கப்பட்டன. காலக்கிரமத்தில் தம்முள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இந்த அவைதீகர்கள் பல பிரிவுகளாக பிரிந்தார்கள். அவைதீகத்தை பின்பற்றியவர்கள் நாத்திகர்கள் என்றும் அவர்கள் உருவாக்கிய கொள்கைகளை பின்பற்றிய மதங்கள் நாத்திக மதங்கள் அல்லது மெய்யியல் மரபுகள் அல்லது சிந்தனை மரபுகள் என்று அழைக்கப்பட்டன. இந்த வகையில் தோன்றிய மதங்கள் ஒன்று உலகாயுதம், இரண்டாவது ஆசீவகம், மூன்றாவது பௌத்தம், நான்காவது ஜைனம் ஆகும். இவ்வாறு தோன்றிய கொள்கைகள் நாளாவட்டத்தில் ஜைனம், ஆசீவகம், பௌத்தம் முதலிய மத கொள்கைகளாக வளர்ந்தன. ஆரியரது கொள்கைகளுக்கு எதிர்ப்பாக உதித்த சிந்தனை மரபுகளே உலோகாயுதம், ஆசீவகம், ஜைனம், பௌத்தம் ஆகிய மத கொள்கைகள் ஆகும். அவைதீகம் காலக்கிரமத்தில் இச்சிந்தனை மரபுகள் ஏற்பட்டன. உலோகாயுதம், ஆசீவகம், பௌத்தம், ஜைனம் என மதங்களாக இவை வளர்க்கப்பட்டன. உலோகாயுதம் இது சாவகம் என்று அழைக்கப்படும். இம்மரபு பன்னெடும் காலமாக பலரால் உருவாக்கப்பட்டது. இதன் முன்னோடி புத்தகோசர் ஆவர். இது பொருள் முதல் வாதம் என்றும் பொருள் முதல் அனுபவவாதம் என்றும் அழைக்கப்பட்டது. இது கடவுள், பிறவிகள், ஆன்மா முதலியவற்றை மறுக்கும் சிந்தனை மரபாகும்.
ஆசீவகம் கொள்கை அளவில் பல ஆசிரியர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு ஈற்றில் மற்கலியால் மதமாக நிறுவன மயமாக்கப்பட்டது. ஆசீவகத்தில் ஊலகம் என்னும் நியதி கொள்கை முக்கியமானது. பௌத்தம் இது சித்தார்த்தரால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டது. ஏறக்குறைய பொது ஆண்டுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டளவில் வடநாட்டில் உருவாக்கப்பட்டு ஏறக்குறைய மூன்று நூற்றாண்டு காலம் வளர்க்கப்பட்டு பிற்காலத்தில் அசோக சக்கரவர்த்தி காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தை சூழவுள்ள நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இன்று உலகின் பல நாடுகளில் நாட்டு மதமாக கொண்டாடப்படுகிறது. ஜைனம் இது ஆதிநாதரால் உருவாக்கப்பட்டு மகாவீரரால் நிறுவன மயமாக்கப்பட்டது. இம்மதமும் கொல்லாமை, புலால் உண்ணாமை முதலிய கொள்கைகளை வலியுறுத்தியது. நிறுவன மயம் என்னும் பதத்திற்கு பொருள் ஒரு மதத்திற்கான கொள்கைகளை முறைப்படுத்தி அம்மதத்திற்கான புனித நூல்களை இயற்றி அல்லது தொகுத்து அம்மதத்தை ஒரு கட்டமைப்புக்குள் கொண்டு வருவது ஆகும். தொல்காப்பியர் அவரது காலம் பொது ஆண்டுக்கு முன் எழுநூற்றி பதினொன்று என்று கூறப்படுகிறது. தொல்காப்பியரது கால மத கொள்கைகள் தொல்காப்பியம் சிறப்பு பாயிரத்தில் கூறப்படுகிறது. ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என்று பனம்பாயிரனாரால் போற்றப்படுகிறார். ஐந்திரம் என்னும் நூல் பற்றி வேறுபட்ட கருத்துக்கள் உள. அவை இக்கட்டுரையின் தேவைக்கு அப்பாற்பட்டவை. ஐந்திரம் என்பது தமிழில் எழுதப்பட்ட இலக்கண நூலாகும். தொல்காப்பியத்திற்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த தமிழரின் வாழ்வியலை சொல்லும் நூலாகும். ஐந்திரம் என்பது தொல்காப்பியர் காலத்துக்கு முன் வாழ்ந்த தமிழர் வாழ்வியல் மரபு பற்றி கூறும் இலக்கண நூலாகும். ஐந்திரம் என்பது பற்றிய ஒரு சின்ன விளக்கம். அது ஒரு கலை, நுணுக்கவியல், அறிவியல், பண்பாட்டியல் என்று வைத்துக் கொள்ளலாம். குறியீடுகள் நிறைந்த நூல் இதுவாகும்.
தொல்காப்பியம் இது வாழ்வியலுக்கும் இலக்கணம் கூறும் இலக்கண நூலாகும். அப்படிப்பட்ட இலக்கணத்தை இயற்றுகின்ற ஒருவர் இந்த இலக்கணத்தில் மிக தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஐம்பூதங்களின் மயக்கம். இவ்வுலகில் வாழும் அனைத்து பொருட்களும் ஐம்பூதங்களின் புணர்ச்சியால் உருவானவைதான். இவ்வுலகில் உள்ள ஓரறிவு உயிர்களில் இருந்து ஆறறிவுள்ள உயிர்கள் வரை உள்ள உயிர்களின் இலக்கணத்தை தொகுக்க வேண்டிய ஒருவருக்கு ஐம்பூதங்களின் புணர்ச்சி குறித்தும் அவற்றின் புணர்ச்சியின் நீட்சியாக விளையக்கூடிய திறமை குறித்தும் சிறந்த ஞானம் இருந்திருக்க வேண்டும். இத்திறமையைத்தான் இறைவன் மயன் மாமுனிக்கு கற்றுத்தந்தார். இது மயன் மாமுனி வழியாக அவரது வாரிசுகளுக்கு கடத்தப்பட்டது. இவ்வாறு கடத்தப்பட்ட அறிவு பற்றிய இலக்கணம்தான் ஐந்திரமாகும். கதையே ஆனாலும் பொருள் பொருந்தது. இதனால் இயற்கை சார்ந்த நுண்ணறிவு குறித்த தெளிவுதான் ஐந்திரம். திறம் என்பதும் திறம் என்பதும் திறமையை குறிக்கும் ஒரு சொல்லாடல் ஐந்திரம் அல்லது ஐந்திரம் இங்கு ரகரம் மாறி வந்திருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சமும் அனைத்து சீவராசிகளும் பஞ்சபூதங்கள் அல்லது ஐம்பூதங்கள் ஆகியவற்றின் சேர்க்கையினால் ஆனது ஆகும். வானம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் நிலம் ஆகியவை ஐம்பூதங்களாகும். இந்த கூட்டுப் பொருட்களின் பகுதிகள் பஞ்ச சீகரணத்தினால் இப்பிரபஞ்சம் மற்றும் ஜீவராசிகள் தோன்றின. இங்கு சொல்லப்பட்ட ஐந்திரம் என்பது பிற்காலத்தில் ஆரியர்களால் வியாகரணமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியர் இயற்றிய தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியமாகும். தொல்காப்பியரது புலமை அவர் எழுதிய நூல் குறித்ததாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வழியில் பார்க்கும் போது தொல்காப்பியர் பயின்று பாண்டித்யம் பெற்றது ஐந்திரம் என்னும் இலக்கண நூலாகும். தொல்காப்பியருக்கு சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு சாலை மாணாக்கரான பனம்பாரனரால் இயற்றப்பட்டதே தொல்காப்பிய சிறப்பு பாயிரமாகும். இச்சிறப்பு பாயிரத்தின்படி தொல்காப்பியர் புலம் தொகுத்தோன் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிகழ்த்த படிமையோன் என்று கூறுகிறது. தொல்காப்பியர் இலக்கணம் வகுத்தான் என்பது அறியப்படுகிறது. பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் ஆசீவகம், பௌத்தம், சமணம் முதலிய சமயங்கள் வடக்கிருந்து தெற்கே பல்வேறு காரணங்களால் பரவத் தொடங்கின. அது அசோக காலத்து பௌத்தம் தென்னகத்திற்கு கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் அசோக சக்கரவர்த்தியின் இரண்டாம் பாறை கல்வெட்டு கூறும் தகவல்களை ஒத்ததாக காணப்படுகிறது. அசோகனது மதமாற்றம் பற்றியும் அவர் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் பௌத்த மதத்தை பரப்ப மேற்கொண்ட முயற்சி பற்றியும் சிறிது விரிவாக ஆராய வேண்டியது இந்நிலையில் அவசியமாகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் வரலாற்றில் பெருமையாக பேசப்படும் பேரரசுகளின் ஒன்றான மௌரிய பேரரசின் மூன்றாம் பேரரசன் காலம் பொது ஆண்டுக்கு முன் இருநூற்றி அறுபத்தெட்டு முதல் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு வரை என்று அறியப்படுகிறது. பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்ட மௌரிய பேரரசு இவனது ஆட்சி காலத்தில் மேற்கே ஆப்கானிஸ்தான் முதலாக கிழக்கே வங்காளதேசம் வரை பரவியிருந்தது. தமிழ்நாடு, கேரளா தவிர்ந்த பாகிஸ்தான் உட்பட்ட இந்திய துணைக்கண்டம் முழுமையையும் ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியையும் அசோக சக்கரவர்த்தியின் ஆட்சி கீழ் இருந்ததாக அறியப்படுகிறது. தொடரும்.